வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் சீமான் அவர்கள் காரைக்குடி தொகுதியில போட்டியிட இருக்காரு அப்படின்னு கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தப்பட்ட தகவலானது வருது. ரெண்டாயிரத்தி பதினாறுல சீமான் அவர்கள் கடலூர் தொகுதியில போட்டியிட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திருவொற்றியூர் தொகுதியில போட்டியிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த முறை ஏன் காரைக்குடி தொகுதியை சூஸ் பண்ணாங்க? அங்க ஆஹ் சீமான் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? கடந்த கால தேர்தல் வரலாறுகள் நாம் தமிழர் கட்சிக்கு என்ன மாதிரியான பாடங்கள் அங்க கொடுத்திருக்கு? தங்களுடைய முதல் வெற்றி கணக்கை நாம் தமிழர் கட்சி காரைக்குடியிலிருந்து தொடங்குவாங்களா? என்ன பிளான் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்த்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. எல்லா கட்சிகளும் தங்களுடைய தேர்தல் பணிகளும் ரொம்ப மும்முரமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அரசியல் கட்சி தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள் இவங்களாம் எங்க போட்டியிட இருக்காங்க அப்படின்னு நிறைய உத்தேச யூக பட்டியல்லாம் வந்து போயிட்டு இருக்கு. அந்த வகையில சீமான் அவர்கள் எங்க போட்டியிடுவாரு அப்படின்ற ஒரு கேள்வியும் கூட சேர்ந்து எழுந்தது. அப்பொழுதுதான் வந்து கடந்த மாவீரர் நாள் கூட்டத்தை சிவகங்கை மாவட்டத்துல நாம் தமிழர் கட்சி நடத்தியிருந்தாங்க. அந்த கூட்டத்துல வந்து அந்த மாவட்டத்தை சேர்ந்த தொகுதிகளுடைய வேட்பாளர்களை சீமான் அவர்கள் அறிவிச்சிருந்தார். இந்த தொகுதிக்கு இவங்க, இந்த தொகுதிக்கு இவங்க அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருந்தாரு. ஆனா காரைக்குடி தொகுதியை மட்டும் எம்டியா விட்டிருந்தாரு. அப்பொழுதே கிட்டத்தட்ட உறுதியாகி இருந்தது. அப்புறம் விசாரிக்கும் பொழுது அங்கதான் அவர் போட்டியிட இருக்காரு அப்படின்றது ஆஹ் ஆல்மோஸ்ட் கன்ஃபார்மான ஒரு விஷயமாக இருக்கு. ஸோ பிப்ரவரி மாதம் மக்களுக்கான மாநாடு வந்து திருச்சியில வந்து நாம் தமிழர் கட்சி நடத்துறாங்க. அந்த மாநாட்டில் இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர்களையும் ஒரே மேடையில வைத்து அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்பொழுது சீமான் அவர்கள் காரைக்குடியில் நான் தான் போட்டியிட போறேன் அப்படின்றத சொல்லுவாரு, அல்லது அதற்கு முன்பாகவே சீமான் அவர்கள் அதை வெளிப்படுத்திடுவாரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. Okay, right. சீமான் அவர்கள் காரைக்குடி தொகுதியை சூஸ் பண்ண என்ன காரணம் அப்படின்ற முதல் கேள்வி நமக்குள்ள வரும். ஏன்னா கடலூர் தொகுதி, திருவொற்றியூர் தொகுதி, இப்ப ஏன் காரைக்குடிக்கு போனாரு அப்படின்ற ஒரு முக்கியமான கேள்வி நமக்குள்ள வரும். அடிப்படையாக எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, சீமான் அவருடைய சொந்த கிராமம் சிவகங்கை மாவட்டத்துக்குள்ளதான் வருது. சிவகங்கை மாவட்டம் அப்படின்றது சீமான் அவர்களுடைய சொந்த ஊர், அவருடைய சொந்த மாவட்டம். அரணையூர் அப்படின்றது தான் சீமான் அவர்களுடைய சொந்த கிராமம். அது சிவகங்கை மாவட்டத்துக்குள்ளதான் வருது. ஆஹ் இந்த காரைக்குடி தொகுதிக்குள்ளதான் அந்த அரணையூர் கிராமம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. அந்த அரணையூர் கிராமம் அப்படின்றது வந்து மானாமதுரை தொகுதிக்குள்ள வருது. மானாமதுரை தொகுதியில சீமான் போட்டியிடலாமே, அவருடைய சொந்த கிராமம் கூட அதில் வருது, அதில் போட்டியிடலாமே அப்படின்னு சிலர் கேட்கலாம். போட்டியிட முடியாது. ஏன்னா மானாமதுரை அப்படின்றது தனி தொகுதி, அதனால அங்கே போட்டியிட முடியாது. ஸோ புது தொகுதியான காரைக்குடியில சீமான் அவர்கள் போட்டியிட திட்டமிட்டிருக்காரு. அங்க கொஞ்சம் பாசிட்டிவான கொஞ்சம் பாசிபிளான விஷயங்களும் இருக்கிற காரணத்தினால ஓகே ரைட், இது நமக்கு இந்த முறை வெற்றியை பெற்று தரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு போட்டு சீமான் அவர்கள் ஸோ அந்த இடத்துல வந்து வருங்காலத்துல களம் காணலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல களம் காணலாம் அப்படின்றது அவங்களுடைய பிளானா இருக்கு. இந்த காரைக்குடி தொகுதி கொஞ்சம் சுவாரஸ்யமான தொகுதி தான். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து தொடர்ச்சியாக தேசிய கட்சிகளுடைய கட்டுப்பாட்டில் இருந்த ஒரு தொகுதி. கூட்டணி கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கிடுவாங்க. அதிமுக இருந்தாலும் கூட்டணி கட்சி தான், திமுக இருந்தாலும் கூட்டணி கட்சி தான். ரொம்ப ரேராக தான் வந்து மாநில கட்சிகள் நின்று வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழலானது இருக்கு. தொடர்ச்சியாக காங்கிரஸ் வேட்பாளர்கள் வெற்றி பெற்றிருக்காங்க. இப்பொழுதுமே வந்து அங்கே காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஒருவர் தான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்காரு. முன்னாடி ஹெச் ராஜா அவர்களை சட்டப்பேரவைக்குள்ள அனுப்பிய ஒரு தொகுதி காரைக்குடி தொகுதி. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல திமுக பிஜேபி கூட்டணி வைத்து ஹெச் ராஜா அவர்களை சட்டப்பேரவைக்கு அனுப்பியிருந்தாங்க. கலைஞர் அவர்களுடைய ஆசி பெற்ற சின்னம் தாமரை அப்படின்னா ஓட்டு கேட்டு ஹெச் ராஜா அவர்கள் சட்டப்பேரவைக்குள்ள போன தொகுதி எதுனா காரைக்குடி தொகுதி. ஸோ அது ஒரு தேசிய கட்சிகளுடைய ஆஹ் வலுவான ஒரு தொகுதியாகத்தான் இருந்துகிட்டு இருக்கு. தொடர்ச்சியாக தேசிய கட்சிகள் அங்க கோலோச்சக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருந்திருக்கு. ஸோ இந்த நிலையில நாம் தமிழர் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சீமான் அவர்கள் அங்க எப்படி ஜொலிக்க போறாரு அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு கூட சேர்ந்து எழுந்திருக்கு. Okay, right. கடந்த கால தேர்தல் வரலாறுகள் ஆஹ் நாம் தமிழர் கட்சி என்ன மாதிரியான பாடங்களை கொடுத்திருக்கு அப்படின்றத நம்ம ஒரு முறை பார்த்துருவோம். ரெண்டாயிரத்தி பத்துல நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டாலும் ரெண்டாயிரத்தி பதினாறுல தான் முதல் முறையாக அவங்க தேர்தலையே சந்திக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு தான் நாம் தமிழர் கட்சிக்கு முதல் தேர்தல். அப்போ நடந்த ரெண்டாயிரத்தி பதினாறுக்கான சட்டப்பேரவை தேர்தலில் காரைக்குடி தொகுதியில எப்படி நாம் தமிழர் கட்சி வாக்குகளை வாங்கியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து காங்கிரஸ் வேட்பாளர் வெற்றி பெறாரு. அப்போ திமுக காங்கிரஸ் கூட்டணி காரணத்தினால ரெண்டாவது இடத்துக்கு ஏடிஎம்கே வராங்க, மூன்றாவது இடத்துக்கு மதிமுக வராங்க. அப்பொழுது மக்கள் நல கூட்டணி இருந்துச்சு. இப்போ கூட வந்து மல்லை சத்யா அவர்கள் சொல்றாரு, மக்கள் நல கூட்டணி எதற்காக உருவாக்கப்பட்டுச்சு, யாரை வெற்றி பெற வைக்கணும், யாரை தோல்வியடைய வைக்கணும் அப்படின்னு உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னு இப்போ மல்லை சத்யா உட்காந்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ மக்கள் நல கூட்டணி அப்படின்றது வந்து எவ்வளோ கேலி கூத்தான ஒரு கூட்டணியாக அன்னைக்கு இருந்துச்சு, ஒரு அலைன்ஸா அது உருவாச்சு அப்படின்றதெல்லாம் இப்பொழுது பேசிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, ரைட், அது வேற ஒரு சப்ஜெக்ட், அதுக்குள்ள போக வேண்டாம். நான்காவது இடத்துல என்டிகே வராங்க. ஐந்தாவது இடத்துக்கு பிஜேபியை தள்ளி நான்காவது இடத்துக்கு என்டிகே முன்னேறி வராங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல முதல் தேர்தலிலேயே வந்து பிஜேபியை பின்னுக்கு தள்ளி நான்காவது இடத்துக்கு வராங்க என்டிகே. ஸோ இது அவங்களுடைய பதினாறுக்கான ட்ராக் ரெக்கார்ட். நல்ல ஒரு வாக்கு. என்ன வாக்கு அப்படின்னா முதல் எலெக்ஷன் இல்லையா, ஐயாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலு வாக்கு வந்து வாங்கியிருக்காங்க. பிஜேபியை பின்னுக்கு தள்ளி பிஜேபி வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது வாக்கு வாங்குறாங்க. அதை தாண்டி நாம் தமிழர் கட்சி ஐயாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலு வாக்கு வாங்குறாங்க. இது அவங்களுடைய முதல் தேர்தல். ஸோ நான்காவது இடத்துல நாம் தமிழர் கட்சி காரைக்குடியில ரெண்டாயிரத்தி பதினாறுல இருக்காங்க. ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு காரைக்குடியில எப்படி இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டப்பேரவை தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு காரைக்குடியில எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்துருவோம். ஆஹ் அங்கேயும் திரும்ப வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணி தான் வெற்றி பெறாங்க. காங்கிரஸ் வேட்பாளர் வெற்றி பெறாரு. பிஜேபி ரெண்டாவது இடத்துக்கு வராங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல.
ஏன்னா ஏடிஎம்கே கூட்டணி அப்படின்ற காரணத்தினால ரெண்டாவது இடத்துக்கு வராங்க. ஹெச் ராஜா அவர்கள் ரெண்டாவது இடத்துல இருக்காரு. மூன்றாவது இடத்துல வந்து அமமுக வராங்க. நான்காவது இடத்துல என்டிகே வராங்க. அப்பொழுது அவங்க வாங்கிய வாக்குகள் இருபத்தி மூவாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு வாக்குகள். ரெண்டாயிரத்தி பதினாறுல நாம் தமிழர் கட்சி இதே காரைக்குடி தொகுதியில வாங்கிய வாக்கு பர்சன்டேஜ் அப்படின்றது ரெண்டரை பர்சன்டேஜ் வந்து வாங்கியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதே காரைக்குடி தொகுதியில நாம் தமிழர் கட்சி வாங்கிய ஓட் பர்சன்டேஜ் அப்படின்றது பதினொன்றரை பர்சன்டேஜ் வந்து வாங்கியிருந்தாங்க. ஸோ இதுதான் சட்டமன்ற தேர்தல். மொத்தமே வந்து நாம் தமிழர் கட்சி ரெண்டு சட்டமன்ற தேர்தல், ரெண்டு நாடாளுமன்ற தேர்தல் தான் சந்திச்சிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது ரெண்டு சட்டமன்ற தேர்தலில் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி வந்து இந்த தொகுதியில வளர்ந்துகிட்டே இருந்திருக்காங்க அப்படின்றது அந்த ஒட்டுமொத்தமாவே தமிழ்நாடு முழுக்கவே வளர்ந்துருக்காங்க. இந்த தொகுதியா பார்த்தாலுமே வந்து நல்ல ஒரு வளர்ச்சியை நாம் தமிழர் கட்சி காரைக்குடி தொகுதியில பதிவு பண்ணியிருக்கு அப்படின்றத பார்க்க முடியும். Okay, right. சிலர் கேட்கலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் வந்து கடைசி தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் வந்து அண்மையில் நடந்த ஒரு பெரிய தேர்தல். அந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி காரைக்குடி தொகுதியில எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்த்தா தான் இப்போ எப்படி அவங்க பர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம ஓரளவுக்கு ஜட்ஜ் பண்ண முடியும். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டேட்டாவை சொல்லு அப்படின்னு சிலர் கேட்கலாம். ஓகே, ரைட். அதுக்காகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய டேட்டா வந்து கொண்டு வந்திருக்கேன். சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டு தான் காரைக்குடி சட்டமன்ற தொகுதி வருது. மொத்தமாக ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கும், எல்லாருக்கும் தெரியும். அப்படி பார்த்தோம் அப்படின்னா என்னென்ன சட்டமன்ற தொகுதிகள் சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமயம், ஆலங்குடி, காரைக்குடி, திருப்பத்தூர், சிவகங்கை, மானாமதுரை அப்படின்ற ஆறு சட்டமன்ற தொகுதிகள் அதுக்குள்ள வருது. இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளும் ஆறு சட்டமன்ற தொகுதிகள்லையும் வந்து நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். முதல்ல திருமயம் தொகுதியில வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு வாக்குகளை வந்து வாங்கியிருக்காங்க. ஆலங்குடியில வந்து இருபத்தி நாலாயிரத்தி இருநூத்தி இருபத்தி எட்டு வாக்குகளை வாங்கியிருக்காங்க. திருப்பத்தூர்ல இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலு வாக்குகளை வாங்கியிருக்காங்க. சிவகங்கையில முப்பதாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது வாக்குகளை வாங்கியிருக்காங்க. மானாமதுரையில இருபத்தி ஒன்பதாயிரத்தி எழுபத்தி நாலு வாக்குகளை வாங்கியிருக்காங்க. கடைசியாக காரைக்குடியில இருபத்தி எட்டாயிரத்தி நாற்பத்தி ஆறு வாக்குகளை வந்து வாங்கியிருக்காங்க. ஆஹ் இந்த மாவட்டத்துக்குள்ள எந்த தொகுதி நாம் தமிழர் கட்சி நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை தொகுதி தான். தொடர்ச்சியாகவே சிவகங்கை தொகுதியில நாம் தமிழர் கட்சி நல்ல ஒரு ஓட் பர்சன்டேஜை இந்த ஆறு தொகுதியில கம்பேர் பண்ணும்பொழுது கொடுத்துருக்காங்க அப்படின்னு தெரியுது. ஆனா சிவகங்கை அவங்க நாம் தமிழர் கட்சி வேண்டாம் அப்படின்னு தள்ளி விட்டுட்டு காரைக்குடி தொகுதிக்கு போயிருக்காங்க. இந்த ஆறு தொகுதியில வந்து ஒன்று ரெண்டுன்னு வரிசைப்படுத்தும் போது எந்த தொகுதி முதல்ல வருது அப்படின்னா சிவகங்கை தொகுதி தான். முப்பதாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது வாக்குகளை வந்து வாங்குறாங்க. ரெண்டாவது இடத்துல மானாமதுரை தொகுதி வருது, இருபத்தி ஒன்பதாயிரத்தி எழுபத்தி நாலு வாக்குகளை வாங்குறாங்க. மூன்றாவது இடத்துல வந்து காரைக்குடி தொகுதியானது வருது, இருபத்தி எட்டாயிரத்தி நாற்பத்தாறு வாக்குகளை வந்து வாங்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வாங்கிய வாக்குகள்.
இருபத்தொன்னை கம்பேர் பண்ணும்பொழுது இருபத்தி நாலுல ஒரு நல்ல ஓட் பர்சன்டேஜ், கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் வாக்குகளை வந்து கூடுதலாக நாம் தமிழர் கட்சி இந்த எலெக்ஷன்ல வாங்கியிருக்காங்க. அப்படி பார்க்கும் பொழுது இது வந்து ஒரு நாடாளுமன்ற தேர்தல். இந்த தேர்தலே வந்து நாம் தமிழர் கட்சி அதிகமான வாக்குகளை காரைக்குடியில பதிவு பண்றாங்க அப்படின்னா, சட்டமன்ற தேர்தல் இங்க யாரு சிஎம்மா வரணும் அப்படின்றதுக்கான ஒரு தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்க போகுது. ஸோ அந்த தேர்தலில் கண்டிப்பாக ஒரு டிராஸ்டிக் சேஞ்ச் இந்த தொகுதியில இருக்கும். ஒட்டுமொத்தமாகவே தமிழ்நாடு முழுக்க இருக்க போது இந்த தொகுதியிலுமே வந்து ஒரு கூடுதலான வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பதிவு பண்ண வாய்ப்பு இருக்கு. அதற்கூட சீமான் அப்படின்ற ஒரு ஃபேக்டர் சேரும் பொழுது, ஒரு ஸ்டார் கேண்டிடேட் சேரும் பொழுது அது வெற்றியை நோக்கி பயணிப்பதற்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெற்க தென் மாவட்டங்கள் முழுக்கவே வந்து அதிமுக பலவீனமான ஒரு கட்சியாக மாறி இருக்கிறது நமக்கு தெரியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை வைத்து பார்க்கும்பொழுது தெரியுது. இன்னொரு காரணம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்க பிஜேபியோட கூட்டணியை வச்சிருக்காங்க. மைனாரிட்டி ஓட்டு வந்து அவங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் குறையும். ஸோ இதெல்லாம் வச்சு கணக்கு பண்ணி பார்க்கும்பொழுது காரைக்குடி தொகுதியில இது எல்லாமே வந்து நாம் தமிழர் கட்சிக்கு சீமானுக்கு ஒரு பிளஸ்ஸாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அங்கே முக்குலத்தோர் ஓட்டு நல்லாவே இருக்குது. ஸோ அவங்களாம் வந்து சீமான் அவர்களாம் கொஞ்சம் பாசிட்டிவாக தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வாக்குகள் அதிமுகவுக்கு போக வேண்டிய முக்குலத்தோர் வாக்குகள் இந்த பக்கம் திரும்பி என்டிகேக்கு வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஓவராலாக பார்க்க போனால் காரைக்குடி தொகுதி சீமான் அவர்களுக்கு பிளஸ்ஸா மைனஸா அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் பாயிண்ட் அவருடைய சொந்த மாவட்டம் அப்படின்றதுல ஒரு பிளஸ் தான். ரெண்டாவது, அதிமுக தெற்குல வீக் ஆயிட்டு இருக்கு, அந்த வாக்குகள் சீமானுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாவட்டத்துக்குள்ளேயும் முக்குலத்தோர் வாக்குகள் இருக்கு. ஸோ அப்படிலாம் அந்த சாதிய அடிப்படையில் கொஞ்சம் பார்த்தாலுமே அவங்க பார்க்க மாட்டாங்க. ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தாலுமே இது ஒரு ப்ளஸ்ஸாக தான் இருக்கு. காரைக்குடி தொகுதி அப்படின்றது ஒரு ப்ளஸ்ஸாக தான் இருக்கு. மூன்றாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த நாடாளுமன்ற தேர்தலே காரைக்குடியில ஓட்டானது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்பொழுது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சீமான் போன்ற ஒரு கேண்டிடேட் அங்கே போய் நிற்கிறார் அப்படின்னா கண்டிப்பாக அது பெரிய ஒரு மாற்றத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும் பொழுது காரைக்குடி நாம் தமிழர் கட்சிக்கும் சீமான் அவர்களுக்கும் வெற்றி வாய்ப்பை பெற்றுக் கொடுக்கக்கூடிய தொகுதி தான். அதை தாண்டி மற்ற கட்சிகள் எப்படி பர்ஃபார்ம் பண்றாங்க, என்னென்ன என்ன எப்படியான கேண்டிடேட்ஸை வந்து போடுறாங்க, விஜய் அவர்கள் எப்படியான கேண்டிடேட்ஸை போடுறாரு, இது எல்லாத்தையும் பொறுத்து ஆஹ் சீமான் அவருடைய வெற்றியானது பதிவாக இருக்கு. ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத நீங்க கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. சீமான் அவர்கள் காரைக்குடியை செலக்ட் பண்ணது கரெக்டான ஒரு முடிவு தானா அப்படின்றத நீங்க கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.